ஜிஎஸ்டி பற்றி பேசும்போது நான் தனிநபராக பேசலை அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலத்திலேருந்து வரக்கூடிய அமைச்சர்கள் நிதி அமைச்சர்கள் எல்லாரோடும் உட்காந்து டிசிஷன் எடுக்கிறது தான் ஜிஎஸ்டி கவுன்சில் அதனால ஜிஎஸ்டினா ஐயோ மோதி போயிட்டார் வரின்னு அந்த லைன் இங்கே எதுக்கோ வந்துட்டே இருக்கு அது தப்பு ஜிஎஸ்டி கவுன்சிலில் எல்லா மாநிலத்தோட ஃபைனான்ஸ் மினிஸ்டர்ஸும் இருக்காங்க இது நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும் ரெண்டாவது பார்த்தீங்களா நீங்கள் கேட்குற மாதிரி மிடில் கிளாஸ் மேலே கூட வரி போட்டாங்க இல்லைங்க ஜிஎஸ்டி பிறக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்னாடி கூட வேல்யூ டாக்ஸ் விஏடி அதோடு இல்லாமல் ஸ்டேட்டில் எக்ஸைஸ் ஆக அதை தவிர ஸ்டேட் லெவலில் இருந்த எத்தனையோ அடிஷனல் டாக்ஸஸ் கிட்டத்தட்ட பதினேழு வரிகளும் எட்டு ஒம்பது செஸ்ஸும் கலந்து தான் இன்னைக்கு ஜிஎஸ்டி ஆயிருக்கு அது ஒவ்வொரு மாநிலத்திலும் இருந்த வரிகள் எல்லாம் சேர்த்து போட்டு தான் கடந்து ஜிஎஸ்டி பண்ணிருக்காங்க அதனால ஜிஎஸ்டி வந்த பிறகுதான் மக்களுக்கோ ஏழை மக்களுக்கோ அவங்களுடைய தினசரியில உபயோகிக்கக்கூடிய பொருட்கள் மேல வரி வந்துருச்சு அப்படின்ற அந்த வாதம் தப்பு ஜிஎஸ்டி வரதுக்கு முன்னாடியில இருந்தே வரி இருந்துச்சு ஆனா ஜிஎஸ்டி வந்த பிறகு வந்த பிறகு நீங்க என்ன பண்ணீங்கன்னு கேட்டீங்கன்னா முன்னாடி இருந்த வரி விகிதத்தை ஜிஎஸ்டி வந்த பிறகு வரி விகிதம் குறைஞ்சிருக்கு நடக்கிற முயற்சி அதாவது குரூப் மூலமாக நடந்துட்டு இருக்கிற முயற்சி இன்னும் அதை குறைக்கிறதுக்கு தான் அதனால ஜிஎஸ்டி வந்த பிறகு தான் நம்மளுக்கு வரி வந்துருச்சுன்றது தப்பான வாதம் ஏன் அதுக்கு முன்னாடியும் இருந்துச்சு ஆனால் கடைகளில் பில்லு கொடுக்கும் போது அதை காட்டியிருக்க மாட்டாங்க இப்போ கடைகளில் ஜிஎஸ்டி ஸ்டேட் ஜிஎஸ்டி அப்படின்னு கிளியராக போட்டு உங்கள் கையில் கொடுக்கறதுனால நம்மளுக்கு இப்போ தோணுது ஓஹோ இப்போ தான் நம்ம கட்டுறோமா ஜிஎஸ்டி மற்ற தான் வரி கட்டுறோம் போல் இருக்கு அப்படின்னு தோணுது தப்பது முதலையும் இருந்துச்சு இப்போவும் இருந்துச்சு இப்போ நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் அந்த பில்லில் நாங்கள் போடுறோம் இதை பாருங்கள் இது இந்த ஐட்டம்க்கு அஞ்சு பர்சன்ட் வரி அதில் ரெண்டரை மாநிலத்துக்கு போகுது மீதி ரெண்டரை மத்திய அரசுக்கு வருது அதை போட்டு காட்டுறதுனால இப்போதான் வரி வந்துருச்சுன்னு நினைக்கிறாங்க இல்லை லாஸ்ட் பாயிண்ட்டு ஜிஎஸ்டியில் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு தீர்மானமும் எல்லா மாநில அமைச்சர்களுடைய ஒப்புதல் சேர்ந்து தான் அவங்களுடைய ஒப்புதலுடன் தான் டிசிஷன் நடக்குதே தவிர நான் ஒத்தி மாத்திரம் எனக்கு வேணும் இந்த வரி கொடுங்கன்னு கேட்க முடியாது அதனால ஜிஎஸ்டியை பற்றி நான் மீடியாவை தயவு பண்ணி கேட்டுக்கிறேன் கொஞ்சம் மக்களிடையே இதை பற்றி உணர் உணர்வு அதாவது இதை சரியான புரிதலை ஏற்படுத்த முயற்சி பண்ண வேண்டுமா

தப்பு ஒண்ணு இல்ல பல பேர் கேட்டிருக்காங்க இன் பிரின்சிபல் அப்ரூவல் நாங்க கேபினட்ல கொடுத்திருக்கு ஆனா அது எங்களுடைய வெற்றி எப்படின்னு சொன்னா ஜாதிய பத்தி பேசவே கூடாது டிஎம் கேல அதனால எல்லாத்துலயும் அரசியல் ரீதியா லாபத்தை தேடுறதுக்கு முயற்சி பண்ணக்கூடாது தமிழ்நாட்டில் சமத்துவத்தை கொண்டாங்க சென்சஸ் வரும் எப்படியா இருந்தாலும் அதில் இந்த டேட்டா வரும் எப்படியா இருந்தாலும் எல்லாேருக்கும் அந்த டேட்டா வெளிப்படையாக உதவுறதுக்கு தான் சென்சஸ் மூலமாக எடுக்கிறோம் அதனால் இதில் உடனே ஒரு குயுக்தி அதை திருப்பிக்கிட்டு நாங்கள் போராடினதுனால தான் எங்களுக்கு வந்துச்சுன்னு சொல்ல வேணாம் இன்றைக்கும் நான் தெருவில் போகும்போது போர்டு பார்க்குறேங்க ஜாதி பேருடன் பேர் இந்த தமிழ்நாட்டில் இன்றைக்கும் இருக்குது ஜாதி விவகாரத்தில் இன்றைக்கும் கழிவு மனித கழிவை குடிநீரில் சேர்க்கறது இந்த தமிழ்நாட்டில் தான் நடந்திருக்கு எங்கேயும் நம்ம கொஞ்சம் ஒரு விதமாக நாங்கள் நல்லா முன்னேறிட்டுருக்கோம் வடக்கில் சில ஸ்டேட்ஸை பாருங்கள் முன்னேறல அப்படின்னு சொல்கிறீங்களே அந்த ஸ்டேட்டில் கூட இந்த மாதிரி மனித கழிவு கழிப்பை கொண்டு போய் தண்ணியில் குடிக்கிற தண்ணியில் சேர்க்கலை அதனால் இந்த விஷயத்தில் அரசியல் ரீதியாக பார்க்காம இதனால நம்ம அதிலேருந்து வரக்கூடிய டேட்டாவை வச்சுக்கிட்டு பின்தங்கி இருக்கிறவங்களுக்கு எப்படி இன்னும் வாய்ப்புகள் கொடுக்க முடியுன்றதை பற்றி யோசிக்கணுமே தவிர கொஞ்சம் நாங்கள் வென்றோம் நீங்கள் தோத்தோன்ற அந்த பேச்சை கொஞ்சம் விட்டுறணும்

பிரைவேட்டா எனக்கு நன்றி பப்ளிக்காக இது

பாஸ் ஆனால் தான் குழந்தைக்கு ஃபியூச்சர் அப்படின்றதுனால எல்லோரையும் பாஸ் பண்ண வச்சிட்டு அதில் கூட ரொம்பவே இன்னும் ஒரு வருஷம் படித்தா தான் இந்த பிள்ளைக்கு நல்ல ஒரு அறிவு அதாவது அந்த அளவு லேர்னிங் கிடைக்கும் அப்படிங்கிறத கூட யோசிக்காம எல்லாரையும் பாஸ் செய்கிறதுனால மாத்திரம் சைக்காலஜி இம்ப்ரூவ் ஆகுன்றது இல்லைங்க இத படிப்பின் குவாலிட்டியை பத்தி யோசிக்கணும் அதுக்கு ஒவ்வொரு மாநிலமும் கூட முயற்சி எடுக்கணும் படிப்போட குவாலிட்டி குறைய குறைய பிள்ளைகளோட எதிர்பார்ப்பும் ஜாஸ்தியாகுது அதுவும் அந்த மனநிலையும் யோசிங்க அவங்க குவாலிட்டிக்கு வரும்போது ஏங்க நாங்கள் குவாலிஃபை ஆகுறது இல்லை ஏஐடி யோசிக்கும் போது அப்போ குவாலிட்டி என்னாச்சு ஆச்சு எல்லாரையும் ஒட்டு மொத்தமாக பாஸ் பண்ணிட்டே போகிறதுனால அதனால இதெல்லாம் பிளாக் அண்ட் ஒயிட் பதில் சொல்ல முடியாதுங்க அந்த விஷயத்த இன்னும் அந்த நிபுணர்களோட உட்காந்து பேசி

பின்ன இல்லங்க நீங்க அந்த கேள்வி என்ன கேட்க கூடாது ஒரு நிமிஷம் முறையில பதில் குடுக்குறேன் விசாரணை செய்யறது தமிழ்நாட்டுல விசாரிக்கப்படுவது ஒரு அதிகாரிய இன்னொரு நாலஞ்சு பேரை அவங்க ஒரு பயம் வருது எனக்கு ப்ரொடெக்ஷன் கேட்கற மாதிரி நீங்க சொல்றீங்க

கோர்ட் மூலமா கேள்வி கேட்டு பதவி விலக வேண்டிய நிர்பந்தம் யாருக்கு வந்துச்சு எந்த கூட்டணிக்கு வந்துச்சு திமுக கூட்டணிக்கு வந்து வேற யாருக்கா வந்துச்சா ஊழல் காரணமாக கோர்ட் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் இன்னைக்கு தேதிக்கு ரெண்டு அமைச்சர்கள் ஒரு அமைச்சர் ஊழல் இன்னொரு அமைச்சர் இன்னொரு விஷயம் இறங்கிக்கிட்டே இருக்காங்க பதவி இல்ல கோர்ட் மூலமா கேள்வி கேட்டுட்டே இருக்காங்க அப்பேற்பட்ட கூட்டணியை நடத்துற மாண்புமிகு அமைச்சர் முதலமைச்சர் அவர்கள் எங்கள் கூட்டணியை பற்றி பேசினா எனக்கு கொஞ்சம் என்ன புரியலைங்க இது யாரு யாரை பற்றி பேச இங்கிலீஷில் ஆ சார் இங்கிலீஷில் ஹூஸ் கோட்டிங் த பைபிள்னுவாங்க நான் அந்த வார்த்தையை உபயோகிக்கல எஸ்னு ஆரம்பிக்கும் இல்லைங்களா நம்ம எல்லாருக்கும் புரியும் அந்த மாதிரி இருக்கிறது வேற விவகாரம் உங்க கூட்டணியில ஆஃப் பண்ண வேண்டாம்ப்பா நான் டிஎம்கே பத்தி சொல்றேன் வச்சுக்காங்க உங்களுக்கு போகணும் செய்தி உங்க தலையத்துக்கு போகணும் நீங்க கேமரா ஆஃப் பண்ணிட்டா உங்களுக்கு ஜாக்கிரதை அவர் சொன்னார் பாருங்க என்கொயரி நடந்துட்டு இருக்கேன் எனக்கு ப்ரொடெக்ஷன் வேணும்னு உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கோசம் நீங்க ஆஃப் ஆஃப் பண்ணிடாதீங்க நீ சேனல் மூலமா எப்படியா இருந்தாலும் போகும் வைங்க ஆன்ல வைங்க அதனால ஊழல் கூட்டணிக்காரங்க எங்க கூட்டணியை பத்தி பேசினா எனக்கு சிரிப்பு வருது

அவங்க தமிழ்நாட்டுக்கு நான் பணம் கொடுக்கலன்ற குற்றச்சாட்டையும் வச்சுட்டே இருந்தாங்க நான் வந்து ஒவ்வொரு தினமும் தொண்டை கிழியை சொல்லிகிட்டே இருக்கேன் நம்பரையும் கொடுத்து இருக்கேன் பேப்பர் உங்கள் எல்லோருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டே சொல்லிட்டு இருக்கேன் கொடுத்துட்டு தான் இருக்கோம் அதனால் அவங்க ஒவ்வொரு முறையும் ஒரு குற்றச்சாட்டை போட்டாங்கன்னா அது உண்மையை இருந்து போடுறாங்கன்றதை நீங்கள் முதல்ல உங்கள் மனசுலேருந்து அந்த எண்ணத்தை நீக்கிடுங்க அவங்க போட்டுகிட்டே இருக்காங்க அவ்வளோதான் எந்த விதமான ஃபேவரும் எந்த கார்பரேட்டுக்கும் நாங்கள் செய்யலை அதனால இதை திருப்பி திருப்பி சொன்னீங்கன்னா கேளுங்க கொஞ்சம் ஆதாரம் கொடுங்க ஏதோ ஒரு ப்ரூஃப் கொடுங்க அவங்கள போய் நீங்க கேளுங்க எந்த விதத்துல எந்த கார்பரேட்டுக்கு கொடுத்துருக்கு நான் கேட்குறேன் ரெண்டாவது இன்னைக்கு நாட்டில் ஒரு பாலிசி மூலமாக இண்டஸ்ட்ரி நம்ம நாட்டுக்கு வரணும் முதலீடு நம்ம நாட்டுக்கு வரணும்னு பண்ணிட்டு இருக்க தமிழ்நாடு கூட தான் முதலீடு வருது இங்கே வந்து கார்பரேட் வைக்கிறாங்க கொள்கை சரியா இருந்துச்சுன்னா நாடு முழுவதும் ஒரு ஸ்டேபிள் கவர்மெண்ட் இருந்துச்சுன்னா நாடு முழுவதும் சாதகமா இருந்துச்சுன்னா எல்லாருக்கும் சாதகமா இருந்துச்சுன்னா அந்தந்த பிஸ்னஸ் வளரும் இன்னைக்கு எம்எஸ்எம்ஐ வளருது சிறு குறு தொழில் தமிழ்நாட்டில் வளருது அவங்களுக்கு பண்ணலையா கொள்கை ரீதியா பண்ணலையா அதனால இந்த மாதிரி அடித்தளமே இல்லாத குற்றச்சாட்டுகளை அவங்க சொல்ல சொல்ல நான் உங்களை விண்ணப்பிச்சு கேட்டுக்கிறேன் ஆதாரம் கேளுங்க எப்படிங்க சொல்றீங்க அப்படி யாருக்கு என்ன ஆதாயம் பண்ணி கொடுத்தாங்க நான் இன்னைக்கு பிரதமர் கேரளாவில் போய் விழுஞ்சம் போர்ட்ட இனாகரேட் பண்றாரு சி போர்ட்டை உலக அளவில் அந்த போர்ட்னால நம்ம நாட்டுக்கு பெருமை ஆனா இத்தனை நாளாக சொல்லிட்டு இருந்தவங்க யாரு அடானி அடானி சொல்லிட்டே இருந்தாங்க இன்னைக்கு அந்த அடானி மூலமாக தான் அந்த போர்ட் வந்திருக்குது அதை கொடுத்தது யார் அடானிக்கு காங்கிரஸ் காரங்க காங்கிரஸ் தோழமையில் இருக்கக்கூடிய திமுக இங்க ஆட்சியில இருக்குது இந்த கேள்வியை முதல்ல கேளுங்க காங்கிரஸ் உம்மன் சண்டி அவர் இன்னைக்கு இல்ல அவர் மறைந்த தலைவர் நான் அதனால அவர் பேர் எடுக்கிறதுக்கு என்ன மன்னிச்சுக்காங்க அவர் டைம்ல அந்த ப்ராஜெக்ட் அடானிக்கு கொடுத்தாங்க டெண்டர் இல்ல ஒண்ணுல இல்லை அவர் கூப்பிட்டு கொடுத்தாங்க கையில அப்படி செஞ்ச காங்கிரஸ் இன்னைக்கு தமிழ்நாட்டில் உட்காந்துட்டு இருக்கும் போது கூட்டணியில இந்த மாதிரி கார்பரேட்டு கொடுத்துட்டேன் கார்பரேட்டு கொடுத்துட்டேன்னா அது கார்பரேட்டு கொடுத்ததா இல்லையா கேளுங்க பின்ன